பாலிலே விஷம் கலந்து இந்நாட்டு மன்னர் உன் தந்தையை கொன்றுவிட்டு பழி உன் மீது போட்டு விட்டான் அம்மா. இப்பேற்பட்ட செயலை செய்தானே அந்த கருணாகம், அவன் போற பஸ்ஸு கவுருமோ, அவன் பாடைய பத்து இடத்துல இறக்கி இறக்கி தூக்குவாங்களோ, அவன் வாயில என் புழு முண்டுமோ, அந்த பாவி. நான்
ஏய் வா வா வாங்க.
அவ அவ ராமு நான் சுச்சி போயிட்டு வந்து சிக்கன் சாப்பிடுவா, சிக்கன் சாப்பிட்டு சுச்சி போவான்.
இதெல்லாம் சொல்லிட்டா போட்டு கீழே போட்டு பாத்தியா?
நான் மென்டலி,
நான் போற பஸ் கவரணும்.
நான் மென்டலி
நீ என் மென்டல, நீ எப்பேற்பட்ட மென்டல் எனக்கு தெரியும். வா, ஆளை பார்த்தா ஒரு பேச்சு, ஆளு உள்ள போயிட்டா ஒரு பேச்சு.
மென்டலி. ஐயோ தேவடியா பையன் கேட்டு வந்துக்கிறான்.
பேசலாமா?
மோனில பட்டுச்சு, மோனில பட்டுச்சு, ஜாட்டி முனை வந்து பட்டு விட்டது. அவ்வளவுதான்.
ஏய், என்ன நீ சிரிச்சுக்கிற? என்ன சிரிப்பியா? சிரிப்பியா?
ஆடாதடா ஆடாதடா மனிதா, உன்னை அரை மணி நேரத்துல எப்ப வந்தீங்க? இப்பதானே வந்தேன். ஐயோ ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா? ஊர்ல கூட்டம் போயிட்டுங்க, எந்த குடும்பத்துக்கு எடுக்க போறீங்களோ? அம்மா ஐயோ, அம்மா, வாழும் பிரம்மதேவன் யார் யார் தலையில் என்ன விதி எழுதியிருக்கிறானோ அந்த விதி பிரகாரம் தான் நடக்கும் அம்மா. உன் வாழ்க்கையில் விதி விளையாடி விட்டதப்பா. பாலிலே விஷம் கலந்து பழி உன் மீது வந்து விட்டது. கூறினாயே ஒரு வார்த்தை, தர்மத்தின் வாழ்வுதன்னை சூதுகவும் அந்த தர்மம் வெல்ல வேண்டும் என்றார் இந்த கருணாகம் நாட்டில் இருக்கும் வரை முடியாதம்மா. அரவங்காடு சென்று கடவுளே, இன்னும் அரியாத்துல என்னென்ன பண்ணிருப்பீங்களோ கடவுளே நீங்க. ஏமா அந்த ஒரு ஆள் எல்லாருக்கும் தப்பு கொடுக்குறது பாருமா. ஏன் சத்தம் போடுவீங்க?
தப்பு கொடுக்குற.
உங்களுக்கு உங்களுக்கு என்னவோ நான் உத வாங்குறதுனாவோ சிரிப்பாக்குது.
ஆடியோ கேளு.
இந்த பாழும் பணத்துக்கு எப்படிலாம் நடிக்க வேண்டியதுக்குது பத்தியா? இதோ வந்துட்டேன் மாமா, கேக்குதா? கூப்பிடுறான், போய் வரான்.
எதுக்கு
தெரியல என்ன வச்சுக்கிறான்னு தெரியல. நேரம் டம்ளர்ல ஊற்றிட்டு இருப்பான். பாதி பாதி குடிக்கிறேன்னா அழுதுட்டு வாமா, ரொம்ப நேரம் அழாத, சூரியன் வந்துடுமா, கொஞ்ச நேரம் அழுதுட்டு வந்துடு. அம்மா அம்மா, அம்மா இல்லாத பொண்ணு, அப்பா அப்பா இல்லாத பொண்ணு, உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. பாவம், நான் வயிற்றுல இந்த பொண்ணு பிறந்திருந்தா உங்க மனசானது வாடாதான். நான் காரணம் இது பார்த்துட்டு அப்படியா? ஆமா தாயே, பெண் குலத்தின் பொன் விளக்குகளே, இல்ல பொன் குலத்தின் பெண் விளக்குகளே, உங்களால முடிந்த உதவி செய்யுங்க. பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. எங்கன்னா பைனான்ஸ் வாங்கிக்கணும் வாங்க. பைனான்ஸுக்காரன் கூட பொம்பளைய நம்பித்தான் கொடுக்குறோம். ஆம்பளைய நம்பி எந்த கம்யூனிட்டி கொடுக்குறான் சொல்லு. முதல் நாள் கையெழுத்து போடுறோம் பாரு, அதை தான் கண்டோம் நாங்க. பணம் இல்லைன்னு கவலைப்படாத என் புண்ணிய விதிகளே, உங்க காதுல மூக்கில் கத்த கைக்கு எடுத்தாந்து போடுங்க. அடகு கடையில வச்சு நோட்டீஸ் மட்டும் ஊரு உள்ள அனுப்புறோம். நீங்க மூட்டினா மூட்டுக்குங்க, இல்ல அது முடிஞ்சு.
அம்மா? ஒரு நாட்டுக்கே இளவரசனாய் என்னுடைய கரத்தில் ஓட்டை கொடுத்து இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, நாட்டை விட்டு போக வேண்டும் என்று அந்த படுபாவி இடத்திருக்கின்றானே. என்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயே அம்மா, ஆராரிரோ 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 ஆராரிரோ.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
ஏழை தந்த சாபம்.
ஆசைப்பட்டா எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா?
நீ அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்டா எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்டா எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீ அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்றாலும் தாய் போலே தாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்றாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைச்சதுங்க யாரடா? நீ ஒரு வீட்டிலும் இருக்கும் அந்த தாயடா.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கவ பால் கொடுப்பா. பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கவ பால் கொடுப்பா. பால் கொடுக்கும் பிள்ளை முகத்தை பார்த்து அவ ரசிப்பா. இளவட்டான பின்னும் என்ன தெச்சு குளிக்க வைப்பா. உச்சி முதல் பாதம் வரை கொஞ்சி மகிழ்ந்திடுவாள். நெஞ்சிலே நடக்க வைப்பான், நிலாவ பிடிக்க வைப்பான்.
நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா.
நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பான், பிஞ்சு விரல் நகங்கடிப்பான், பிள்ளை எத்த சோற உண்பா, பள்ளி வளர நெல்லு முனைய மெல்ல மெல்ல தான் திருகிடுவா, பள்ளி வளர நெல்லு முனைய மெல்ல மெல்ல தான் திரு. உன்னையும் என்னையும் படைச்சதுங்க யாரடா, ஏதோ ஒவ்வொரு விதியும் இருக்கும் என்று தாயடா.
ஆராரிரோ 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 ஆரா.
ஆண்டவா இறைவா, எதற்காக இந்த உலகத்தில் நான் உயிர் வாழ வேண்டும்? வாழக்கூடாது. அதோ தெரிகின்றதே மலைவுச்சி, அங்கு சென்று என்னுடைய உயிரை விட்டு விடுகின்றேன். ஆண்டவா இறைவா.